Okay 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 okay. Hi செஞ்சி அண்ணா, 42 லைக் போட்டு விட்டேன். ஏன் செஞ்சி அண்ணா இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க? லைக் போட்டு விட்டேன்டா கண்ணு. செஞ்சி அண்ணா, என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறதே இல்லை, அப்படித்தானே? ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் கொடுங்க செஞ்சி அண்ணா. அப்துல் துரை சகோ வணக்கம். கேர்ஸ்மா கொடுத்தேன். உங்கள் நல்ல மனதுக்கு நீங்கள் எப்போதும் நல்லா தான் இருப்பீங்கம்மா. சரி செல்லப்பிள்ளை. டக் டாங். என்ன ராஜேஷ் இது? ஹரிமா வணக்கம். ஹாய் சங்கரண்ணா வணக்கம். வாருங்கள் வணக்கம். நலமா சாப்பிட்டுச்சு. நல்லா இருக்கேன் சங்கரண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏன் அண்ணா live வர்றதில்ல? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. எங்க நாட்டாமை கேஆர்சி சிஎஸ் சகோ இனிய இரவு வணக்கம். <laughs> லைவ்ல தான் இருக்காங்க. லைக் போட்டு மிக்க சந்தோஷம் ரங்கராஜன் அவர்களே. அக்கா உங்கள் live அடிக்கடி பார்ப்பேன். சிங்கப்பூரில் வந்து 8 வருஷமா, சரி, 8 வருஷம் சிட்டிசன் ஆகிட்டேன். குடும்பத்தில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உங்கள் live பார்ப்போம். அடி ஆத்தே நாராயணா நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வளத்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு. இது எவ்வளோ தூரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. மிக்க சந்தோஷம். நாராயண பகவானுக்கு தான் நன்றி. 48வது விருப்பப்பதி மிக்க சந்தோஷம் சங்கரண்ணா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஓட்டிக்கிறேன் சூப்பர் தங்கப்பில். இப்போ கூட டீச்சர் சார்ஸ் பார்த்தேன். சரி செஞ்சு நான் உங்களோட வீடியோஸ் உங்களோட கமெண்ட் எல்லாத்துலேயும் இருக்குமா? இப்போ கமெண்ட்ஸே எதுவுமே இருக்கிறதே இல்லை. ஏ செஞ்சியண்ணா, உங்களின் அழகான இயல்பான அன்பு உள்ளங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் என்றுமே வெற்றி பாதையில் தான் பயணிக்க வைக்கும். மிக்க நன்றி சிஎஸ்அண்ணா. கண்டிப்பா அண்ணா. எஸ் ஏ சங்கர் சகோ, ரெங்கராஜன் ராமமூர்த்தி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. அப்துல் துரை சகோ வணக்கம். சீசன் சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டு பிரகாஷ் தங்கோ, நீ சாப்பிட்டே சாமி? பிரகாஷ் பிரகாஷ். எஸ் ஏ சங்கர் அண்ணா வணக்கம் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. ஹலோ சகோதரி, இத்தனை நாளே எங்கே தான் போயிருந்தேன்? முத்து, நான் இங்கே தான் இருக்கேன். நான் live வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆக போகிறது. நீங்கள் ஏன் வர்றதில்ல? நான் தினம் live வந்துட்டு தான் இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா முத்து? நீங்கள் சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? கேஆர்சி பங்கு வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா? முத்து தங்க வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா அப்படின்னு சங்கர்னு சொல்லியிருக்காங்க. வேணும் என்றால் கண்ட்ரோல் சார்ட்ஸ் என்னது சாஸ் போடுவா? போடு. போடுங்க. என்ன சாஸ் என்ன செஞ்சு எனக்கு தெரியல. அது என்ன சாட்ஸு? சங்கர் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்ட சொல்லியிருக்கேன். உங்கள் வீடியோவுக்கு நான் மெசேஜ் ரிப்ளை பண்ணலை, ஒன்றுமே வரவே இல்லையே. நீங்கள் பண்ணீங்களா முத்து? பண்ணீங்கன்னா கண்டிப்பாக போட்டிருப்பேன். சாப்பிட்டேன் முத்து தங்கம் அப்படின்னு சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. சூப்பர் சங்கர் தான். ஓ, இந்த ஃபோட்டோ நீங்களும் வச்சிட்டீங்களா? Super super. இந்த ஃபோட்டோ நான் கூட இது பண்ணேன் அண்ணா சங்கரண்ணா. இது எந்த ஆப்புன்னு சொல்லுங்க. நான் ஒரு ஆப்பு போட்டிருந்தேன். ஆனால் அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகவே வரல, என்னென்னவோ கேட்குது அது. இது எந்த ஆப் அண்ணா? ஏம்மா தண்ணி மம்மி. ஹாய்மா, வாங்க தினேஷ். ஹாய் சாமி. தினேஷ் நல்லா இருக்கீங்களா? பாருங்கள் வணக்கம். அப்துல் துரை சகோ, தீர்ப்பு எதுவும் மாற்றணுமா சகோ? சொல்லுங்க, மாற்றிடலாம். சும்மா காமெடிக்கு தான் சகோ. சரி சரி. உங்க ஷார்ட்ஸுக்கு ஜாயின்.
எப்படி நீங்க உங்களோட வீடியோஸ்ல போடவான்னு கேட்குறீங்களா செஞ்சியண்ணா? நான் லைக் போட்டாச்சு சகோதரி. மிக்க சந்தோஷம் முத்து சகோதரி, மிக்க சந்தோஷம். சரிங்கக்கா, நாளை வேலைக்கு போக வேண்டும். நாளை மீண்டும் சந்திப்போம். இனிய வணக்கம். மிக்க சந்தோஷம் சகோதரி, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. சங்கர் சாரி ராஜசேகர் சகோதரி, மிக்க சந்தோஷம். எனக்கு தெரியலம்மா அந்த ஆப் பெயர். ஓ, நல்லா இருக்கு. இது எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ஆனா நான் ஒரு ஆப் ஏத்துனேன், அது எனக்கு சரியாவே வரவே இல்லை. அது எது என்னென்னவோ கேட்கறது அது. கேஎஃப்சி சொல்லியிருக்காங்க. முதல் சரி முத்து எஸ் சகோ வணக்கம். கேஎஸ்எஸ் உங்களோட நானும் சேர்ந்து. அப்படியா? இது எப்படின்னு தெரியலையே. நான் கூட அது பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன்னா. ஹாய்மா, வாங்க பாலா வணக்கம். ஹாய் சிவா சகோதரி வாரீங்கள் வணக்கம். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? வாங்க அருண் தங்கம். ஹைடி சாமி சாப்பிட்டுட்டேன். சிவபாலா நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தங்கம், சரியா? நல்ல நியூஸ் ரீடர் மாதிரி பேசுறீங்க. வாங்க வணக்கம் ஸ்ரீநாத். நான் வந்து எப்போ தெரியுமா, எனக்கு வந்து 21 20 வயசுல வந்து என்னை வந்துட்டு லோக்கல் சேனல்ல வந்துட்டு என்னை வந்து கூப்பிட்டாங்க. லோக்கல் சேனல்ல வந்து என்னை பேசுறதுக்காக கூப்பிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்போவும் எங்கள் வீட்டில் விடலை, வீடியோக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து என்னை விடலை. 20 வயசுலேயே வந்து என்னை கூப்பிட்டாங்க. நான் அப்போவே ரொம்பவே இது நல்லா பேசுவேன், நல்லா இதை விட நல்லா ஒல்லியாக இருக்கும், குட்டி பிள்ளையாக இருப்பேன், துரு துரு துருன்னு இருப்பேன். அப்போது வந்து என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு, நான் அப்போவே ஹாஸ்பிட்டல் வேலைக்கு வந்தேன் 20 வயசில். அப்போவே வந்து பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்க ஒரு அண்ணன் சொன்னாங்க, நீ வேணால் இந்த மாதிரி சின்ன சின்ன இது பண்ணுறியாம்மா, ப்ரோக்ராமெல்லாம் பண்ணுறியா, நீ நல்லா தானே பேசுகிற அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் வந்து கேட்டேன். எங்கள் வீட்டில் அதெல்லாம் வேணாம்ப்பா, நீ ஹாஸ்பிட்டல் மட்டும் போயிட்டு வாப்பா அப்படி சொல்லிட்டாங்க. இல்லைன்னா கொஞ்சமாவது முன்னேறி இருப்பேன். எதுவுமே இல்லாமல் இப்போ தான் ஓரளவு லைட்டாக வந்துட்டு இருக்கேன். அனைத்து இணையவழி உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் என் இனிய இரவு.